அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப அருமையான அற்புதமான நாள். நமது தமிழ்நாட்டில் வந்துட்டு முதல்வராக வாழ்ந்த ஒரு உத்தமர், அவருடைய பிறந்த நாள். யாரும் இல்லை, நம்ம பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு. ரொம்ப சுருக்கமாக பார்ப்போம் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். காமராஜர் ஐயா ஜூலை மாதம் 15ஆம் தேதி 1903ஆம் ஆண்டு விருதுப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. தற்பொழுது பெயர் மாற்றம் அடைந்து விருது நகர் அப்படின்னு அவர் தான் பெயர் மாற்றம் பண்ணி கொடுத்தாங்க. அவருடைய அப்பா பெயர் குமாரசுவாமி, அவருடைய தாயார் பெயர் காமாட்சி அம்மாள். இவங்களுக்கு பிள்ளையா பிறந்தாரு. சின்ன வயசுலயே தன்னுடைய தகப்பனார் இழந்துட்டாரு நம்ம காமராஜர் ஐயா. அவர்களுடைய தாயார் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. நிறைய போராட்டங்களுக்காக வேண்டி ஜெயிலுக்கு போனாங்க, வந்தாங்க. நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய நட்பு கிடைச்சது. நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்காக வேண்டி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவர் படிக்காத மேதைன்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது. அவருக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும். இதெல்லாம் தெரியாமலாம் அவர் டெல்லி பார்லிமெண்ட்லலாம் போயிருந்திருக்காங்க. மகாத்மான்னு சொல்லலாம் நம்ம பெருந்தலைவர் காமராஜ் ஐயா அவர்களை. இந்திரா காந்தி, நேரு இவங்களோடலாம் பேசியிருக்காங்க, கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தமிழா தெரியும்? ஐயா தான் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. அவரை நம்ம ஆளுங்க சரியா படிக்கல. அவர் நல்லா அவர் பெரிய பெரிய தலைவர்களை பற்றிலாம் ரொம்ப வரலாறுலாம் படித்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுக்கு பண்ணியிருக்காங்க ஐயா. எங்கே போனாலும் ஐயா தனியாக தான் காரில் போவாங்க. எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் தனியாக தான் போயிட்டு வருவாங்க. பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களை பற்றி பேசினா நிறைய விஷயம் பேசிட்டே போகலாம். நிறைய பேர் படித்து வேலைக்கு போய் நிறைய தலைமுறைகள்லாம் இப்பயும் நல்லா இருக்காங்க. அதில் பயனடைந்தவர்கள்லாம் நிறைய பேர். காமராஜர் ஐயா வந்து வாழ்க்கையில யாரும் மறக்க முடியாது. நிறைய விஷயம் அவரை பற்றி பேசலாம். எந்த நாட்டில் இப்போ நான் இப்போ கப்பலில் போயிட்டு இருக்கேன், நான் எந்த நாட்டில் விமானத்தில் போனாலும் கப்பலில் போனாலும் இந்த மாதிரி நல்ல மனிதர்களை பற்றி ஒரு நாள் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அவருடைய ஐயா அவர்களுடைய நினைவு நாள் அக்டோபர் 2, 1975ஆம் ஆண்டு. நன்றி.